வணக்கம், dollar city news. திருப்பூரில் நிறைய வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம். நிறைய ஆர்டர்கள் வந்துட்டுருக்கு. நிறைய நிறுவனங்கள் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நபர்கள் வேணுங்கிறாங்க. உங்களுக்கு வந்து திருப்பூருக்கு வரும்பொழுது அந்த நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் திருப்பூருக்கு வாங்க. நிறைய பேர் நம்மளோட சேனல் நம்பருக்கு கூப்பிட்றீங்க, 9894056810 கூப்பிட்றீங்க. இது சேனல் நம்பர். நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். வேலைவாய்ப்பு எங்கே இருக்குது, தொழில் வாய்ப்பு எங்கே இருக்குது, தங்குற வசதி இருக்கா, உணவு வசதி இருக்கா, இஎஸ்ஐ இருக்கா, பிஎஃப் இருக்கா, இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கெல்லாம் பாருங்கள். அதில் கம்பெனி நம்பரும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து stitching, packing, அதே மாதிரி நீங்கள் வந்து கட்டிங், அது மாதிரி டெய்லரிங், இந்த மாதிரி எது வேணாலும் சரி, செக்கிங் பண்ணுறது, பேக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வேலைவாய்ப்புகள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குவிஞ்சு கிடக்குதுங்க. நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் திருப்பூருக்கு வந்து வேலைவாய்ப்பு பெற்றுக்கொண்டு அழகான முறையில் வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். திருமணம் ஆயிருந்தாலும் சரி, ஆகாட்டியும் சரி, அழகான முறையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளலாம். அது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா திருப்பூருக்கு வந்து ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெளியூர்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பூருக்கு வந்து உட்காந்து உழைச்சி வீடு கட்டி குழந்தைகளுக்கு கல்யாணம்லாம் வச்சு நல்ல படிப்பெல்லாம் கொடுத்து நல்ல டெவலப் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. 10-15 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி உயர்ந்து வர்றதுக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, திருப்பூருக்கு வரதுக்கு முன்னாடி திடுதிப்புன்னு வராதிங்க. நீங்கள் அந்த கம்பெனி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ஒரு தடவை நேரில் வந்து பாருங்கள். ஒரே ஒரு தடவை நேரில் வந்து பாருங்கள். உங்கள் கணவனோ அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் கூட்டுவாங்க. பெண்களாக இருந்தால், ஜென்ஸாக இருந்தால் நீங்கள் தைரியம் டேட்டா வாங்க. வந்து பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு, சரி சார் நான் தெரிந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையான முறையில் அவங்கள்ட்ட சொல்லிட்டு போகிறேங்க. பிடிக்கலைன்னா கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுங்க. வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்த காத்து வச்சுருப்பாங்க. அந்த காத்திருந்து உங்களுக்கு இடம் காலியாக இருக்கும்போது வேறு யாராவது வந்தால் கூட இல்லைங்க அதுக்கு வந்து இன்னொருத்தர் வராருங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்களும் வரலன்னா அவங்க இன்னொருத்தர் கொடுக்க வேண்டிய வாய்ப்பையும் நீங்கள் கெடுத்து விட்ட மாதிரி ஆகிடும். அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிடிக்கல நான் வேறு Job பார்த்துக்கிறேன், வேறு கம்பெனிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் அந்த தொடர்புகள் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க, வாழ்க்கை கொடுக்குறாங்க, நீங்கள் அதை மிஸ்பிளேஸ் பண்ண வேண்டாம். கரெக்டாக வந்து ஜெயிச்சு நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்பாங்க. ஸோ திருப்பூரில் வேலைவாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ திருப்பூருக்கு வரக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இடத்த வந்து ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. ஆதார் கார்டை எப்பவுமே ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும், நம்பகத்தன்மை இருக்கும். தாராளமாக வாங்க. இடையில இருக்கவங்ககிட்ட போய் எங்கேயா சிக்கி ஏமாந்து பணத்துக்கு கட்டி ஏமாந்து நீங்கள் வந்து ஒரு சங்கடப்பட்டீங்க அப்படின்னா நாங்கள் பொறுப்பு அல்ல அப்படின்னு நிறைய நிறுவனங்கள் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா விஷயம் நடக்கும். நாம் எச்சரிக்கையாக இருக்கிற வரைக்கும் நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட புத்திசாலித்தனம், உங்களோட தன்னம்பிக்கை வச்சு முன்னுக்கு வரலாம். தெளிவாக இருங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சரிங்களா? நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், பொறுமையாக பாருங்கள். அந்த வீடியோக்குள்ளேயே கம்பெனி நம்பர் கொடுத்துருக்கோம். சேனல் நம்பருக்கு கூப்பிடாதீங்க, கம்பெனி நம்பருக்கு கூப்பிட்டு வேலை வாங்கிக்கோங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.